என்னோடய சேனலில் விலாக் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, விலாக் வீடியோ போடுங்க, இது போல் ஃபர்னிச்சர் பொருட்கள்லாம் போட சொல்லி நிறைய சேனல்லேருந்து கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எனக்கு போட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ திடீர்னு ஒரு சோஃபா பையன் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். சோஃபா பையன் கடைக்கு போய் ஏதாவது சோஃபா வாங்குறதுக்கு விலை என்ன அப்படின்னு பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு போனோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்போதுமே போகிற சரவணா ஸ்டோருக்கு போய் சோஃபாலாம் என்ன விலை அப்படின்னு பார்த்துக்குவோம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம சோஃபா பையன் கடைக்கு போய் சோஃபா வாங்குறதா என்னன்னு முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு பொருளும் என்ன விலை அப்படின்னு புரியும். இந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் போட்டோம்னா நல்ல ஒரு சிம்பிளான ஒரு லுக்காக இருக்கும். ஆனால் நல்லா தரமாகவும் உங்களுக்கு இருக்கும். நம்ம மர சோஃபா எப்போதும் வாங்குறது மாதிரி உள்ளது. இது அதுக்கு மேலே ஸ்பாஞ்சு போட்டு நல்ல ஒரு ஸ்டைலாக வச்சுருப்பாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு ரூபா. மூணு பேர் உட்கார்ற சீட்டுக்கு ஒரு விலையும், ரெண்டு பேர் உள்ளது ஒன் ப்ளஸ் ஒன்றுக்கு ஒரு விலையும் போட்டிருக்கிறாங்க. இது ரெண்டு பேர் உட்கார்றது மாதிரி உள்ளது ஏழாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா இந்த ரெண்டோட விலையும். இப்போ அஞ்சையும் சேர்த்து தான் செட்டாக நமக்கு இருபத்தி ஏழாயிரரூவா வருது. இப்போ இந்த மாதிரியே ஒரு க்ரீன் கலரில் அதே மாடலில் உள்ளது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்ல ஸ்டைலாகவும் இருக்குது. விலை கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதை விட ஒரு ஐயாயிரரூவா வரைக்கும் விலை கம்மியாக வருது. பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா இதோட விலை. ஒன் ப்ளஸ் ஒன் சீட்டு. அதே மூணு பேர் உட்கார்றது மாதிரி உள்ளது லாங் சோஃபா உங்களுக்கு பதினொன்று ஐநூறு போட்டிருக்கிறாங்க. இந்த அஞ்சு சீட்டும் சேர்த்தது நமக்கு இருபத்தி மூணாயிரரூவா வருது. இருபத்தி மூணாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க மொத்தம் உங்களுக்கு. அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நமக்கு நல்லா உழைக்கும். அஞ்சு வருஷம் உங்களுக்கு இந்த சோஃபாக்கெலாம் வாரண்டி கொடுக்குறாங்க. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா குஷன் சோஃபா த்ரீ சீட்டு மட்டும்தான் இது. இதோட விலை பதினேழாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபா. நல்ல முதுகு பக்கமும் நமக்கு முதுகு வலிக்காமல் குஷன் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் நமக்கு நல்லா சூப்பராக ஸ்டைலாக இருக்குது. உங்கள் வீடு நல்லா ஸ்டைலாக சூப்பராக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாடல் மாடலாக நம்ம சோஃபா வாங்கி போடலாம். விலைக்கு தகுந்தது மாதிரி நம்ம சோஃபா இருக்குது. உங்களுக்கு மரத்தாலான சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு மேலே தேர்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு வச்சுருக்கிறாங்க. நம்ம வீட்டில் நல்ல ஹால் உங்களுக்கு நல்ல பெருசாக இருந்துச்சுன்னா இதை மாதிரி கார்னர் சோஃபா மாதிரி வாங்கி போடலாம். இதெல்லாம் ரொம்ப அழகழகான கலரில் இருக்குது. பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. முப்பத்தி ஐயாயிரரூவா. ரெக்ஸின் கொடுத்தது மாதிரி இருந்துச்சுன்னா விலை கொஞ்சம் கம்மியாக வருது. அதுவே உங்களுக்கு லெதராக இருந்துச்சுன்னா பியூர் லெதரில் இன்னும் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக வருது. ஐம்பதாயிரரூவா வரைக்கும் கூட உங்களுக்கு சோஃபாவோட விலை போகுது. இந்த சோஃபாலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. ஒவ்வொரு சோஃபாக்கும் ஒவ்வொரு விலை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் கொடுத்தது நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு லெதர் ரொம்ப நாளைக்கு நல்லா உழைக்கும். உங்களுக்கு ஐம்பதாயிரரூவா உங்களுக்கு. அதுவே உங்களுக்கு இந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கிறவங்க நம்ம இதில் உட்காந்து எந்திரிக்கும் போது சீக்கிரமே நமக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே நமக்கு கொஞ்சம் உள்ளே அமுங்க ஆரம்பிச்சிரும். இந்த சோஃபாலாம் மற்ற கடையை விட இவங்க கடையில் ஆயிரம் ரெண்டாயிரம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் எந்த கடையில் வேணுமோ பார்த்துட்டு வந்து இங்கே தாராளமாக வாங்கலாம் அப்படின்னு சரவணா ஸ்டோரில் சொல்கிறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் இது மாதிரி ரெக்ஸின் சோஃபாலாம் உட்காந்தோம்னா கொஞ்சம் சூடாகிறது மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சோஃபாலாம் உங்களுக்கு லெதரில் உள்ளதெல்லாம் உங்களுக்கு சூடாகாது, நல்லாயிருக்கும். அதனால தான் விலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடுறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரேரான கலர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிரே கலர்லாம் உங்களுக்கு இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் மரத்தாலான சோஃபா உங்களுக்கு வாங்குறதுக்கு பிரியப்படல. இந்த மாதிரியான உள்ள சோஃபாலாம் வாங்குறதுக்கு தான் ஆசைப்படுறாங்க. நம்ம ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குன்னு நல்லாவும் உழைக்கணும், உங்களுக்கு விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அப்படிங்கிறதுனால சரவணா ஸ்டோரில் நம்ம வாங்கலை. அதனால் வெளியில் இப்போ Ramapuram அப்படிங்கிற இடத்துல ஆஃபர் ப்ரைஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் clearance sales போட்டிருக்காங்க அப்படின்னு ஃபேஸ்புக்கில் விளம்பரம் வந்ததை பார்த்துட்டு நாங்கள் இப்போ Ramapuram போயிருக்கிறோம். இப்போ Ramapuram பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு மூணு ஃப்ளோர்லேயுமே இது மாதிரி சோஃபா தான் நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே வாரண்டிலாம் கிடையாது. clearance sales அப்படிங்கிறதுனால வாரண்டி கொடுக்கல, வாரண்டின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த கடையில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லா சோஃபாவுமே உங்களுக்கு மர சோஃபாவே இல்லை, எல்லாம் இது போல் ரெக்ஸினும் உங்களுக்கு லெதரில் உள்ள சோஃபாவுமாவே இருந்துச்சு. இதெல்லாம் உங்களுக்கு அஞ்சு சீட்டு உள்ளது இருபத்தி ஐயாயிரத்துக்கு உங்களுக்கு தர்றாங்க. கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த த்ரீ சீட்டு உள்ளது தர்றாங்க. சரவணா ஸ்டோரில் நம்ம பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பார்த்தது இங்கே பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தர்றாங்க. நம்ம வாங்கினாலும் தரமாக இருக்குன்னு அதனால் மரத்தில் உள்ள சோஃபா தான் எனக்கு பிரியமாக இருந்துச்சு. அதனால் மரத்தில் உள்ள சோஃபா சரவணா ஸ்டோரில் உங்களுக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி சோஃபாவே இல்லை. அதனால் அதே சைடில் உங்களுக்கு ஐடெக்ஸ் பக்கத்தில் உங்களுக்கு இந்த கடை இருந்துச்சு. இந்த ஹோல்சேல் கடை உங்களுக்கு ஃபுல்லாக அங்கேயே செஞ்சு விற்கிறாங்க. ரமாபுரத்தில் ஐடெக்ஸ் கம்பெனி, அதுக்கும் பக்கத்தில் இது போல் தான் இந்த கடை இருக்குது. இந்த கடையோட லேண்ட்மார்க் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கடையில் எல்லா பொருளுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. விலையும் உங்களுக்கு கம்மியாக இருக்குது. நம்ம பொருளும் உங்களுக்கு தரமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கடையிலையுமே வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி நம்ம கேட்டோம். ஆனால் யூடியூப்பில் சொல்கிறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசமாக இருக்குது. நீங்கள் நல்லா நேரில் பார்த்து நல்ல நம்பிக்கையாக வாங்குங்க. இப்போ நாங்கள் இந்த கடைக்கு போயிருக்கோம். இந்த கடையில் நம்பிக்கையாக நம்ம வாங்கலாம். உங்களுக்கு தரமான பொருளை மட்டுமே நான் காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு சோஃபா, கட்டில் எது வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிரியப்பட்டாலும் இந்த கடைக்கு தாராளமாக போகலாம். இப்போ நான் வாங்கணுன்னு வந்ததே இந்த மாதிரியான ஒரு சோஃபா தான். தனித்தனியாக உங்களுக்கு சீட்டு உள்ள சோஃபாவாக, மரத்தில் உள்ள சோஃபாவாக இருக்குன்னு. அதுவும் தேக்கு மரத்தில் உள்ளதெல்லாம் உங்களுக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி உள்ள மரங்களில் உள்ள சோஃபா செகண்ட் குவாலிட்டி தான். ஆனாலும் நல்லா தரமாக நமக்கு நல்லா உழைக்கும் உங்களுக்கு. இது படாக் மரம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த சோஃபா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாலஞ்சு செட்டு செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அதிகமான உங்களுக்கு சோஃபாலாம் இங்கே வச்சில்ல, இந்த கம்மியான அளவில் தான் வச்சுருக்கிறாங்க. நாலு பொருள் வச்சுருந்தாலும் நச்சுன்னு தான் இருக்குது அவங்க வச்சுருக்கிற பொருள். இன்னொரு சோஃபா நல்லா இருந்துச்சு, அதை பார்த்தோம். ஆனால் அதில் கொஞ்சம் கவனிக்க முடியாத அளவுக்கு கீழ்ப்பக்கமாக உங்களுக்கு டேமேஜ் இருந்துச்சு. அதையும் சொல்லியே சொன்னாங்க.
அதனால் இவங்க ஏமாத்துறதுக்கே வழி இல்லை, சொல்லி தான் சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் இந்த சோஃபாவே வாங்கிட்டோம். இதுக்கு குஷன் பார்த்தீங்கன்னாக்கா பத்து குஷன் வருது. ஒவ்வொரு குஷனும் அறநூற்றி ஐம்பது ரூபா. வெளியில் வாங்கினோம்னாக்கா சரவணா ஸ்டோரில் எட்நூற்றி ஐம்பது ரூபா, போத்தீஸில் தொள்ளாயிரரூவா உங்களுக்கு. அதுவே நம்ம இங்கே அறநூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க. நிறைய யூடியூப் சேனலில் இந்த மரத்தாலான சோஃபா மட்டுமே பத்தாயிரரூவா அப்படின்னு போடுறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஒரிஜினல் விலையே உங்களுக்கு பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் இப்படி தான் போகுது. இந்த சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா த்ரீ சீட்டு மட்டும் உள்ளது. இது ரெக்ஸினில் உள்ளது. இதோட விலையே உங்களுக்கு ஏழாயிரம் ரூபா தான். ஆனால் கொஞ்சம் நல்லா தான் உழைக்கும் எங்களுக்கு. கைப்பிடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மரத்தில் வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு மரம் தான். மேலே உங்களுக்கு முதுகு பக்கமும் உட்கார்ற சீட்டும் மட்டும் உங்களுக்கு ஸ்பாஞ்சு போட்டு ரெக்ஸினில் வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு கட்டில் வாங்கினேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒத்த கட்டில் உங்களுக்கு அந்த கட்டிலோட விலை ஆறாயிரம் ரூபாலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆறாயிரம் ஏழாயிரம் அவ்வளோதான். இது உங்களுக்கு செட்டாக உள்ள சோஃபா. இந்த சோஃபா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய்க்கு தரேன்னாங்க. கம்மி பண்ணி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட இவங்க கொடுப்பாங்க. இதுவும் உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு கேரண்டி கொடுக்குறாங்க. இந்த கடையோட ஃபோன் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற பொருளை இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?